நம்ம இடத்த யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு லோனோ இல்லை வந்து கவர்மெண்ட் திட்டத்தை ஏதோ ஒன்று அமல்படுத்தணும் அப்படின்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து கேட்குற டாக்குமெண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெஜிஸ்டர்ட் டாக்குமெண்ட், சேல் டீன்னு சொல்கிற அந்த டாக்குமெண்ட்டு ப்ளஸ் patta chitta, அது போக வந்து அடங்கல்னு ஒன்று கேட்பாங்க. அடங்கல்ங்கிறது என்ன அப்படின்னா கவர்மெண்ட் ரெக்கார்ட்ஸில் வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே இருக்குது. இப்போ ஒரு கிராமம் இருக்குது அப்படின்னா அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா சர்வே நம்பர்ஸோட டீட்டெயில்ஸு, எல்லா பட்டா நம்பர்ஸோட டீட்டெயில்ஸும் இருக்குது. அந்த பதிவேடுக்கு பேர் தான் ஆ பதிவேடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ ஆ பதிவேட்டில் எப்படி நம்ம டாக்குமெண்ட்டை download பண்ணுறது, ஆ பதிவேடை எப்படி download பண்ணுறது அப்படிங்கிறதா. நீங்கள் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா patta chitta இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஆ பதிவேட்லையும் இருக்குது. முதல்ல வந்து வேறு வேறு இருந்துச்சு, இப்போ ரெண்டையுமே ஒரே மாதிரி பண்ணிட்டாங்க. இப்போ ஆ பதிவேடு download பண்ணுறதுக்கான வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா eservice.tn.gov.inங்கிற வெப்சைட் தான். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே கீழே வந்து நிறையா டேப்ஸ் இருக்குது. அதில் மூணாவது டேப் தான் வந்து ஆ பதிவேடு விவரங்கள் பார்வையிட அப்படின்னு ஒரு டேப் இருக்குது. ஸோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும். ஸோ நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க, ப்ளஸ் என்ன தாலுக் அப்படிங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்கள் எந்த கிராமத்துக்கு கீழே வரீங்க அப்படிங்கிறதையும் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய அது வந்து ஊரகமாக நத்தமா அப்படிங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சர்வே நம்பர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதோட சப்டிவிஷன் நம்பர், உட்பிரிவு நம்பர் இருந்துச்சுன்னா உட்பிரிவு நம்பரையும் கொடுங்க. உட்பிரிவு நம்பர் கொடுத்துட்டு இங்கே ஒரு கேப்சா இருக்குது, இந்த கேப்சாவையும் கொடுத்துட்டு நீங்கள் download கொடுத்தீங்க அப்படின்னா, சமர்ப்பிக்க கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆ பதிவேடு வந்து உங்களுக்கு வந்து இந்த ஆ பதிவேடை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பிரிண்ட்டோ இல்லை வந்து சேவ் பண்ணியோ பிடிஎஃபாக நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து ஆ பதிவேடு download செய்ய பண்ணுற முறைகள். இதே நீங்கள் வந்து உங்களுடைய பட்டாவோ இல்லை டாக்குமெண்ட்டையோ download பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய முந்தைய வீடியோக்களை காணொலிகளை பாருங்கள். அதில் வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்குது. அதோட லிங்க்கை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ஹோப் இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. இது போல் நிறையா தகவலை நம்ம வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம ஆதரிங்க. நன்றி, வணக்கம்.